சார், இந்த கேட் வழியாக உள்ளே போக முடியாது, அப்படியே சைடில் நில்லுங்க. சை இல்லை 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 அப்படியே சார் மெயின் வழியாக வந்திருந்தா வர முடியும், சைடில் உள்ளே போக முடியும். அப்படி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. இல்லை இல்லை, நீங்கள் அங்கே வரும்போது மெயின் வழியாக வந்துருங்க, நீங்கள் சைடில் விட மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே நில்லுங்க.
இந்த சைடில் நிற்கிறவங்க அப்படியே சுற்றி வெளியில் வந்துடணும். அந்த ஸ்ட்ரென்த்து அங்கே இருக்கிறவங்க அப்படியே சொல்லி அனுப்புங்க. டிஎஸ்பி ஸ்ட்ரென்த்து, நம்ம லோக்கல் ஸ்ட்ரென்த்தை சொல்லி சைடில் நிற்கிறவங்கள வெளியில் அனுப்பிவிடுங்க சார். அனுப்பிவிடுங்க. சைடில் நிற்கிறவங்க பார்த்துட்டு அப்படியே வெளில போயிட்டு நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது சார். அப்படியே புறப்படுங்க. அவ்வளோ ஒரு பத்து நிமிஷம் டைமு. அப்படியே சுற்றி வாங்க, வந்து அப்படியே வெளியில் போங்க. அப்படியே அனுப்பிச்சுடுங்க, அனுப்பிச்சுடுங்க. சைடில் நிற்கிறவங்களாம் அப்படியே அனுப்பிச்சுடுங்க சார். அப்படியே புறப்படுங்க, சைடில் புறப்படுங்க, அப்படியே புறப்படுங்க சார். ஐயா நீங்கள் ரொம்ப நேரமாக இந்த இந்த டீம் இப்போ இங்கே நின்றுருக்கிறீங்க, அப்படியே சைடில் புறப்படுங்க சொல்கிறேன். அடுத்த பேட்ச் வரணும், எல்லாத்துக்கும் டைம் தான். புறப்படுங்க, அனுப்பிச்சுடுங்கப்பா. சைடில் நிற்கிறவங்கள அனுப்பிச்சுடுங்க. யாரும் அங்கே சைடில் நிறுத்தாதீங்க, அப்படியே அனுப்பிச்சுடுங்க. கூட்டத்தை வெளியில் அனுப்பிவிடுங்க சார். அப்படியே புறப்படுங்க சார். அப்படியே சைடில் புறப்படுங்க சார். அப்படியே புற பார்த்துட்டு அப்படியே புறப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க சார். அடுத்த பேட்ச் உள்ளே வருவாங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. அனுப்பிச்சுடு, அனுப்பிச்சுடுங்க. அப்படியே பின்னாடி அப்படியே சைடில் அனுப்பிச்சுட்டுட்டே இருங்க. அப்படியே போங்கண்ணா, போங்க. அப்படியே வெளில போயிட்டே இருங்க சார். இந்த சைடில் நிற்கிறவங்க அப்படியே மூவ் பண்ணுங்க சார். அப்படியே மூவ் பண்ணுங்க.
சார் அப்படியே சைடில் நிற்கிறவங்க அப்படியே வெளில புறப்படுங்க சார். அப்படியே வாங்க. இல்லை அப்படியே கூட நடந்து போயிட்டா இருங்க அவங்க எல்லாம். ஆ நீங்கள் அவருக்கு முன்னாடியே வந்துட்டீங்க சார், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, புறப்படுங்க. புரியல, நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்க, புறப்படுங்க. இல்லை நீங்கள் முன்னாடி புறப்படுங்க சார், நீங்கள் நிற்கக்கூடாது சைடில், சைடில் நிற்கக்கூடாது, அப்படியே புறப்படுங்க சார். அப்படியே புறப்படுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க சார். அப்படியே வாங்க. நடங்க சார், அப்படியே நடங்க சார். அப்படியே வெளில போங்க, அப்படியே அப்படியே பார்த்துட்டு வெளில போயிட்டா இருக்குன்னு கூட்டம் நிற்கக்கூடாது.
ஐயா கொஞ்சம் பார்த்தவங்க எல்லாம் அப்படியே வழி விட்டீங்கன்னா போகிறதுக்கு நல்லா இருக்கும். வாங்க ஐயா ப்ளீஸ். வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஹலோ. அப்படியே அந்த பின்னாடி யாரும் நிற்கக்கூடாது, அப்படியே வந்துக்கிட்டே இருங்க சார், நிற்கக்கூடாது, மூவ் பண்ணி வந்துக்கிட்டே இருங்க.
அமைச்சர் திரு கொண்டு அவர் போட்டோ போட்டு.
பின்னாடி நிற்க விடாமல் அனுப்புங்கண்ணே. பார்த்தவங்க அப்படியே போயிட்டே இருங்க சார்.
ஐயா கொஞ்சம் பார்த்தவங்க அப்படியே கிளம்பலாங்க ஐயா. வாங்க, த- தயவு செய்து அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா மற்றவங்க மேலே போவாங்க. போட்டு போட்டு விடுப்பா.
வாங்க அடுத்த.
இதுதான் வழி. நமக்கு எமர்ஜென்சின்னா அதை ஓப்பன் பண்ணி விடணும். ஐயா போகலாமாங்க, நீ போங்க. வாங்க, போங்க போங்க போங்க.
ஆமாம் ஆமாம்.
சார் பார்த்தவங்க அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அடுத்த பேட்ச் வெயிட் பண்ணுறாங்க.
அண்ணா அப்படியே வாங்கண்ணா.
பத்து நிமிஷம் தான் டைம் ஒரு பேட்சுக்கு.
அண்ணா ஓப்பன் பண்ணி விடு.
அப்படியே வாங்க, இறங்கு கீழே.
அதுலேயும் போட்டோம் அண்ணா.
வாலண்டியர்ஸ் அனுப்பிவிடுங்க எல்லாத்தையும்.
அப்படியே ரைட்டில் போகலாம் போகலாம்.
அப்படியே அனுப்புங்க வெளியில்
இல்லை அதுலேயும் போகலாம். இல்லை இல்லை நல்லா நல்லா ஓப்பன் அண்ணா.
வாங்க, அப்படியே சுற்றி வாங்க. பார்வையாளர்கள் அப்படியே சுற்றி வந்து அப்படியே வெளியில் போயிட்டே இருக்கணும்.
அண்ணா அண்ணா
நீங்கள் நிற்கக்கூடாது.
இல்லை இல்லை எல்லாம் செப்பலை விட்டாங்க இந்த பக்கம்.
வாங்க,
கண்ணு இன்னும் கொஞ்சம் பெருசாக ஓப்பன் பண்ணு
நல்லா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுங்க. சைடில் நிற்கிறவங்க கொஞ்சம் தள்ளி போங்க சார். சார் அப்படியே போங்க, பார்த்தவங்க புறப்படுங்க, நிற்காதீங்க. பார்த்தவங்க புறப்படுங்க சார். சார் அப்படியே பார்த்தவங்க புறப்படுங்க, நீங்கள் நிற்கக்கூடாது. அப்படியே புறப்படுங்க, போயிட்டே இருங்க சார். அப்படியே அப்படியே அந்த சைடு நில்லுங்க, புறப்படுங்க சார். கண்ணே புறப்படுங்க, நிற்கக்கூடாது, சைடில் நிற்கக்கூடாது.
அண்ணா. அப்படியே அந்த வழியாக போயிருங்க, அந்த வழியாக போயிருங்க.
அப்படியே பார்த்தவங்க வெளியில் மூவ் பண்ணி போயிட்டே இருந்தாங்க, மூவ் பண்ணி போயிட்டே இருந்தாங்க.
அப்படியே
போங்க, அவர்
ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரே நிமிஷம்
போங்க, அப்படி நின்னுங்க போங்க.
தம்பி. அதை நல்லா ஓப்பன் பண்ணு. இதில் இதில் போயிடலாம்.
இங்கே சைடில் யாரும் நிற்கக்கூடாது சார். பார்த்தவங்க அப்படியே வெளியில் போயிட்டே இருக்கணும்.
எப்பா நல்லா ஓப்பன் பண்ணி விடுப்பா, இன்னும் கொஞ்சம் பெருசா. ஆ ஆ
கொஞ்சம் இழுப்பா, இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா இல்லை. ஏன் லேட்டு?
ஐயா பார்த்தவங்க அப்படியே போங்க, முன்னாடி போங்க. அர்ஜுன்
ஆ பார்த்தேன், சாந்தமலம் நல்லா இருக்கீங்கண்ணா.
Mike twenty four, mike eleven calling you. Mike twenty four.
குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேலே நிற்காதீங்க.
Raji, இந்த சென்ட்ரல் வரவங்களே செப்பல்ஸ் எல்லாம் அங்கேயே கூட ரிமூவ் பண்ணிட்டு வர சொல்லலாம். இங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அங்கே அங்கேயே விட்டு வந்தாலும் வந்து எடுத்துக்கலாம். அந்த சென்ட்ரல் வரவங்களை மட்டும்.